ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஜய் மல்லி ஸ்டோரியில் பயங்கர ட்விஸ்ட்டு தாங்க காமிச்சிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்ல, இது பயங்கரமான ட்விஸ்ட்டாக தான் இருக்குது. மல்லியோட லைஃப் கடைசி வரைக்குமே கொஸ்டின் மார்க்காக தான் போக போகுது அப்படிங்கிற மாதிரியே தான் இருக்குது. ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா மல்லி விஜய் கூட சேருவாங்களா மாட்டாங்களா, அண்ட் then Vijay வந்து மல்லியோட லவ்வை ஏற்றுப்பாங்களான்ட்டு இருந்தது. விஜய் மனசு மாதிரி மல்லியோட லைஃப்பை லவ்வை வந்து ஏற்றுக்கலாங்கிற டயத்தில் ஜெயிலுக்கு போயிட்டாரு. ஸோ அந்த டயத்தில் வந்து மல்லியை கா அவங்கள காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஃபைனலாக அவங்க அப்பாடான்னு சொல்லி உட்காந்துட்டு இருக்கும்போது அவங்க ஹனிமூன் ட்ரிப்லேயும் நிறைய பிரச்சனைகள், ரெண்டு பக்கமும் மத்தால மாதிரி வந்து ஒரு பக்கம் ராஜி ஒரு பக்கம் நிஷான்னு சொல்லி அடிச்சிட்டு இருக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் மூணாவது பிரச்சனையாக இன்னொரு பிரச்சனை கண்டிப்பாக அவங்க லைஃபு ஜீரோ தான் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகிற விதத்தில் வந்துட்டு மூணாவது தடவை ரேணுகா வந்து என்ட்ரி கொடுத்துருக்காங்க இவங்க லைஃப்பில். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தடவையும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இறந்துட்டாங்க. எப்படி இறந்தாங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டு மூலியமாக தான் பிரச்சனை விஜய்க்கு வந்துச்சு. ஆனால் மூணாவது முறையாக முறையாக வந்து பார்த்திங்கன்னா மல்லிக்கு பெரிய பிரச்சனையாக ரேணுகா உயிரோடையே வந்துட்டாங்க. ஸோ அதை பார்க்கறக்கே ரொம்பவே சங்கட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ரேணுகானால தான் விஜய் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தடவை வந்து கோர்ட்டு கேஸ் அப்படின்னு பார்த்தாரு. ஃபஸ்ட்டு தடவை வந்து பார்த்திங்க அப்படின்னா வித்யாமா காப்பாற்றி கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது தடவை வந்து கோர்ட்டு கேஸுன்னு போயிட்டு மல்லி காப்பாற்றிட்டாங்க. மூணாவது தடவை வந்து யாருமே காப்பாற்ற முடியாது, ஏன்னா உயிரோடு வந்திருக்காங்க. ஸோ ம மல்லியோட லைஃப் வந்து கொஸ்டின் மார்க்கில் போய் நின்றுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ரேணுகா அப்படிங்கிறனால முதல் ஒய்ஃபு. ஸோ அவங்கள வந்து பார்த்திங்கன்னா பைத்தியமான நிலையில் வந்துட்டு அவங்க இருக்காங்க. அதை தான் வந்து விஜய் பார்க்குறாரு. ஸோ எப்படி அவங்கள பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்லி அண்ட் விஜய் வந்துட்டு ஊஞ்சலில் விளையாண்டுருக்காங்க. ஸோ அப்போ தான் வெண்பா பாப்பா வராங்க. பலூன் கொண்டு வந்து அவங்க அப்பா கையில் கொடுத்துட்டு ஓடி போயிடுறாங்க. ஃபைனலாக அந்த பலூன் வந்து காற்றுல பறந்ததுனால விஜய் வந்து அந்த பலூன் பிடிக்கிறதுக்காக ஓடுறாரு. ஸோ ஓடிட்டே இருக்க இருக்க அந்த பலூன் வந்துட்டு முன்னாடி போயிட்டே இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பலூன் பிடிச்ச விஜய் மேலே இப்படி நிமிந்து பார்க்கும்போது தான் தெரியுது, ஒரு ஒரு பிச்சைக்காரங்க மாதிரி ஒருத்தவங்க வந்துட்டு யாரோ வந்துட்டு ஒரு சாப்பாட்டுக்காக வந்துட்டு ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அது யாருமே இல்லை, அவங்க ஃபர்ஸ்ட் ஒய்ஃபு ரேணுகா தான் அப்படின்னு அவர் கண்டுபிடிச்சிடுறாரு. பார்த்த உடனே ரேணுகா ரேணுகான்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போய் பேசவும் முயற்சிக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி தான் வந்து ப்ரோமோவில் காமிக்கிறாங்க. இன்னொரு ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே இக்கட்டான நிலமை தான். ஸோ அங்கே மட்டும் என்ன நல்லாவா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஹோட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிஷாவோட ஆள் வந்துட்டு அவன் மல்லியோட ரூமில் போயிட்டு ஒளிஞ்சிருக்காரு. ஸோ மல்லி வந்து ஃபோன் எடுக்க வராங்க. அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா அவங்க பெட்டு கீழே ஒளிஞ்சிருக்காரு. ஃபோனை மிஸ் பண்ணிடுறாங்க, கீழே விழுந்துடுது. ஸோ அப்புறம் தான் அவங்க எடுத்து கையில் வச்சுறாங்க. அப்பவும் நோட்டீஸ் பண்ணாமல் தான் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து அவங்களுக்குள்ளே போயிட்டுருக்கு. மெயின் பிரச்சனையாக வந்து ரேணுகா முளைச்சிருக்கறனால என்ன நடக்குங்கிறது தான் தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக வந்து ரேணுகாங்கிறவங்க வந்துட்டு வேற யாராவது இருக்கலாம், ரேணுகாவாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இல்லை.
அப்படி கொண்டு போனால் கதை சத்தியமாக போர் அடிச்சிரும். கண்டிப்பாக விஜய் வந்து அவங்களோட ஃபஸ்ட்டு ஒய்ஃபை தான் பார்ப்பாரு. ஸோ என்ன நடக்கும்னே தெரியல, ரொம்பவே ட்விஸ்ட்டாக இருக்குது. வெயிட் பண்ணி வெயிட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subcribe பண்ணுங்கள். மேலும் இன்னொரு மல்லி சீரியல் அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.